வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் நவீன யுகத்தின் தொடக்கம் பாடத்தில் தரப்பட்டுள்ள பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை எழுதுக. ஒன்று, கீழ்கண்டவர்களில் யார் மனித நேயத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார்? சரியான விடை பெட்ரார்க். இரண்டு, ஸ்கூல் ஆஃப் ஏதன்ஸ் என்ற ஓவியத்தை வரைந்தவர்? சரியான விடை ரஃபேல். மூன்று, வில்லியம் ஹார்வி டேஷ் கண்டுபிடித்தார். வில்லியம் ஹார்வி இரத்தத்தின் சுழற்சியை கண்டுபிடித்தார். நான்கு, தொன்னூற்றி ஐந்து கொள்கைகளை எழுதியவர் யார்? சரியான விடை மார்ட்டின் லூதர். ஐந்து, கிறிஸ்தவ மதத்தின் நிறுவனங்கள் என்ற நூலை எழுதியவர் டேஷ். விடை கிறிஸ்தவ மதத்தின் நிறுவனங்கள் என்ற நூலை எழுதியவர் ஜான் கால்வின். ஆறு, பூமத்திய ரேகையை கடந்த முதல் மாலுமி யார்? பூமத்திய ரேகையை கடந்த முதல் மாலுமி லோபோ கோன்ஹால்ஸ். லோபோ கோன்ஹால்ஸ். ஏழு, பசிபிக் பெருங்கடல் என பெயரிட்டவர் டேஷ். பசிபிக் பெருங்கடல் என பெயரிட்டவர் பெர்டினாண்ட் மெகல்லன். எட்டு, அமெரிக்க கண்டம் டேஷ் என்பவரின் பெயரால் பெயரிடப்பட்டுள்ளது. அமெரிக்க கண்டம் அமெரிக்கோ வெஸ்புகி என்பவரின் பெயரால் பெயரிடப்பட்டுள்ளது. ஒன்பது, கிழக்கு இந்தியாவில் போர்த்துகீசியர்களின் வசமிருந்த பகுதிகளுக்கு தலைமையகமாக டேஷ் இருந்தது. இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. கிழக்கு இந்தியான்னு நீங்க இதை புரிஞ்சிக்க கூடாது. போர்ச்சுகலை பொறுத்தவரை இந்தியா அவங்களுக்கு கிழக்கு இருந்தது இல்லையா? அந்த மாதிரி பொருள் கொள்ளணும். அதாவது கிழக்கு பகுதியில் இப்படி பொருள் கொள்ளணும். கிழக்கு பகுதியில் போர்த்துகீசியர்களின் வசமிருந்த பகுதிகளுக்கு தலைமையகமாக டேஷ் இருந்தது. இந்த மாதிரி நீங்க யோசித்துக்கணும். சரியான விடை கோவா. பத்து, கீழ்கண்ட தாவரங்களுள் எது அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? இங்கே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் சர்க்கரை வள்ளி கிழங்கு என்பது சரியான விடை. நிறைய தாவரங்கள் அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பாவுக்கு அறிமுகமாச்சு. இங்க கொடுத்திருக்கிறதுல சர்க்கரை வள்ளி கிழங்கு. சரிங்களா? அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஒன்று, கிபி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்றில் கான்ஸ்டாண்டினோபிலை டேஷ் கைப்பற்றினர். விடை கிபி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்றில் கான்ஸ்டாண்டினோபிலை உதுமானிய துருக்கியர் கைப்பற்றினர். இரண்டு, டேஷ் என்பவர் மனிதநேயவாதிகளிடையே ஒரு இளவரசர் என்று அறியப்படுகிறார். விடை எராஸ்மஸ் என்பவர் மனிதநேயவாதிகளிடையே ஒரு இளவரசர் என்று அறியப்படுகிறார். மூன்று, டேஷ் சிஸ்டைன் திருச்சபை மேற்கூரைகளில் வரையப்பட்ட தன்னுடைய ஓவியங்களுக்காக புகழ் பெற்றவராவார். விடை மைக்கேல் ஆஞ்சலோ சிஸ்டைன் திருச்சபை மேற்கூரைகளில் வரையப்பட்ட தன்னுடைய ஓவியங்களுக்காக புகழ் பெற்றவர் ஆவார். நான்கு, கத்தோலிக்க திருச்சபை நிறுவனத்துக்கு உள்ளேயே மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்தம் டேஷ் ஆகும். எதிர்மத சீர்திருத்தம் ஆகும். ஐந்து, வணிக புரட்சியின் தலையாய அம்சங்கள் டேஷ் டேஷ் மற்றும் டேஷ் ஆகும். மூன்று டேஷ் இருக்கு இல்லையா? மூன்றுலையும் என்ன வரும்னு நீங்க வரிசைப்படுத்தி காட்டியிருக்கோம், எடுத்து எழுதிக்கோங்க. வங்கிகள், கூட்டு பங்கு நிறுவனங்களின் தோற்றம், வர்த்தகத்தின் வளர்ச்சி.
சொல்லி பாருங்க. வணிக புரட்சியின் தலையாய அம்சங்கள் வங்கிகள், கூட்டு பங்கு நிறுவனங்களின் தோற்றம் மற்றும் வர்த்தகத்தின் வளர்ச்சி ஆகும். இப்படி வரணும், சரிங்களா? அடுத்தது சரியான கூற்றினை கண்டுபிடி. நான்கு கூற்றுகள் தரப்பட்டிருக்கு. எது சரின்னு பார்த்து நாம எழுதணும். ஏன்னா சரியானதை தான் அவங்க கேட்டிருக்காங்க. முதல் கூற்று என்ன? மார்ட்டின் லூதர் கத்தோலிக்க திருச்சபையால் பாகுபாட்டுடன் நடத்தப்பட்டதால் அவர் அதனுடனான உறவை துண்டித்துக் கொண்டார். இது தவறு. திருச்சபை கூட இருந்த உறவை அவர் துண்டிச்சுக்கல, மாறாக திருச்சபையில் உள்ள சில தவறுகளை அவர் தட்டி கேட்டார். அதனால திருச்சபையால் அவர் வெளியேற்றப்பட்டார். திருச்சபை தான் அவரை வெளியே அனுப்பிச்சு, அவரா துண்டிச்சுக்கல, சரிங்களா? எனவே இந்த கூற்று தவறு. அடுத்தது என்ன கொடுத்திருக்காங்க? ஜெனீவாவில் இருந்த ஜான் கால்வினின் அரசாங்கம் தாராளமயமானதாகவும் வேடிக்கை நிரம்பியதாகவும் இருந்தது. இதுவும் தவறு. ஏன்னா வேடிக்கை நிரம்பியதாகவோ தாராளமானதாகவோ இல்லை. ஜான் கால்வின் அவருடைய ஆட்சி பகுதியை கட்டுப்படுத்தி தான் வைத்திருந்தார். ரொம்ப ஸ்ட்ரிக்டா தான் வச்சுக்கிட்டு இருந்தார், சரிங்களா? அடுத்தது மூன்றாவது கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? எட்டாம் ஹென்றி கத்தோலிக்க திருச்சபையுடன் ஆழமான இறையியல் வேறுபாடுகளை கொண்டிருந்தார். இதுவும் தவறு. அவரு கத்தோலிக்க திருச்சபை கூட இறையியல் வேறுபாடுகளை கொண்டிருக்கவில்லை. மாறாக தனிப்பட்ட சொந்த காரணங்களுக்காகத்தான் வேறுபாடுகளை வச்சுட்டு இருந்தாரு. அவருக்கு வாரிசு இல்ல, வாரிசு வேணுங்கிறதுக்காக சில தவறுகளை செய்ய முற்படுறாரு. அதற்கு கத்தோலிக்க திருச்சபை ஒத்து வரல. இது வந்து அவருடைய சொந்த காரணங்கள் தான், இறையியல் வேறுபாடுன்னு இதை நாம சொல்ல முடியாது. அதனால் கொடுக்கப்பட்ட இந்த கூற்றை நாம் தவறு என்று எழுதலாம். அடுத்தது கடைசி கூற்று. தேவாலயத்து கூட்டு வழிபாட்டின் முக்கியத்துவத்தையும் விழாக்களின் முக்கியத்துவத்தையும் ட்ரெண்ட் கவுன்சில் மீண்டும் வலியுறுத்தி அழுத்தம் தந்தது. ஆமாம், இந்த கூற்று சரிதான். ட்ரெண்ட் கவுன்சில்னா இந்த இடத்துல நீங்க கத்தோலிக்க திருச்சபைன்னு புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஆக கொடுக்கப்பட்ட நான்கு கூற்றுகளில் கடைசி கூற்று மட்டும் சரி, மற்ற மூன்றும் தவறானவை. அடுத்தது இரண்டாவது கேள்வி. இங்கேயும் நான்கு கூற்றுகள் தரப்பட்டிருக்கு. எது சரின்னு பார்த்துடலாம். புதிய தரை மற்றும் கடல் வழி கண்டுபிடிப்புகளால் பொருளாதார மையங்கள் இத்தாலிய நகர அரசிலிருந்து ஸ்பெயின் மற்றும் போர்ச்சுகலுக்கு மாற்றப்பட்டன. ஆமாம், இந்த கூற்று சரிதான். அடுத்தது குதிரைகள் அமெரிக்காவை பிறப்பிடமாக கொண்டவை. இது தவறு. குதிரைகள் ஐரோப்பாவை பிறப்பிடமாக கொண்டவை. எனவே இதை நாம் தவறு என்று எழுதலாம். மூன்று, நவீன யுகத்தின் தொடக்க காலத்தில் பொருளாதார நடவடிக்கைகளில் அரசு தலையிடவில்லை. இந்த கூற்று சரி. எப்படின்னா நவீன யுகத்தின் தொடக்க காலத்துல அரசு பொருளாதார நடவடிக்கைகளில் தலையிடவில்லை. அதாவது பதினான்காம் நூற்றாண்டிலிருந்தே நவீன யுகம் ஆரம்பமாகுது. அந்த காலகட்டத்துல தலையிடல. ஆனா காலம் செல்ல செல்ல, அதாவது பதினாலாம் நூற்றாண்டு முடியும் போது, பதினைந்து ஆரம்பிக்கும் போது, பதினாறாம் நூற்றாண்டு நடக்கும்போது, இந்த காலகட்டத்திலெல்லாம் அரசு வந்து பொருளாதார நடவடிக்கைகளில் தலையிடுகிறது.
அதை தான் மெர்கண்டலிசம்னு சொல்றது, அதாவது ஏகபோக வர்த்தகம்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா, எந்த நாடுகளை எல்லாம் அடிமையா வச்சிருக்கோ அந்த நாடுகளிலிருந்து பணத்தையும் செல்வத்தையும் அவங்க சுரண்டிக்கிட்டு போறாங்க. பிற்காலத்துல பொருளாதார நடவடிக்கைகளில் தலையிட்டுச்சு, ஆனா தொடக்க காலத்துல தலையிடல. நம்ம கிட்ட தொடக்க காலத்தில் தலையிடவில்லை இந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க. அதனால கொடுக்கப்பட்ட கூற்றை நாம் சரியென்று எழுதலாம்.
அடுத்தது கடைசி கூற்று. போர்ச்சுகீசியர்கள் அரேபியர்களுடன் இணைந்து இந்தியாவில் வாணிக நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். கொடுக்கப்பட்ட இந்த கூற்று தவறு. வாஸ்கோடகாமா இந்தியாவுக்கு வரும்போது தன்னுடைய கடற்பயணத்துல அரேபிய கடற்பயணி ஒருத்தருடைய கைடோட வராரு. ஆனா இங்க வந்த பிற்பாடு போர்த்துகீசியர்கள் தனியாகத்தான் வணிக நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள். சரிங்களா?
இப்போ கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது எது சரி? முதலாவதாக தரப்பட்டிருக்கும் கூற்றும் மூன்றாவதாக தரப்பட்டிருக்கும் கூற்றும் சரியானவை.
அடுத்தது பொறுத்துக. நிலப்பிரபுத்துவத்தை சமூக பொருளாதார அமைப்பின் படிநிலையோடு பொருத்தலாம், மனிதாபிமானத்தை மனித கௌரவத்தோடு பொருத்தலாம், நீதி விசாரணையை மதத்திற்கு புறம்பானவர் மீது விசாரணையோடு பொருத்தலாம், மெர்கண்டலிசத்தை ஏகபோக வர்த்தகத்தோடு பொருத்தலாம், கொலம்பிய பரிமாற்றத்தை ஐரோப்பாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையேயான வர்த்தக பரிமாற்றத்தோடு பொருத்தலாம். அடுத்தது கீழ்கண்ட வினாக்களுக்கு சுருக்கமாக விடையளி. சுருக்கமா தான் கேட்டிருக்காங்க, ஆனா எல்லா வினாக்களுமே கொஞ்சம் கொஞ்சம் பெருசா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? முதல் கேள்வி, அச்சு இயந்திரத்தின் கண்டுபிடிப்பு எவ்வாறு மறுமலர்ச்சி, மத சீர்திருத்தம் மற்றும் புவியியல் சார்ந்த கண்டுபிடிப்புகளின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை விவரி. கேள்வியே பெருசா இருக்கு பாருங்க. இந்த கேள்விக்கான பதில் எழுதும் போது நீங்க எப்படி யோசிக்கணும்னா, அச்சு இயந்திரம் மறுமலர்ச்சியில என்ன தாக்கத்தை ஏற்படுத்துச்சு, மத சீர்திருத்தத்துல என்ன தாக்கம், புவியியல் சார்ந்த கண்டுபிடிப்புகள் மீது என்ன தாக்கம், இப்படி மூன்றையுமே எழுதியாகணும். மூன்று தலைப்புகளுமே வெவ்வேறு பக்கங்கள்ல இருக்கு. ஆக அங்கங்க தேடிதான் இதற்கான விடையை நாம எழுதணும். இதற்கான விடையெல்லாம் தொகுத்து கூட நான் கொடுத்துருவேன். ஆனா நீங்க என்ன கேக்குறீங்கன்னா புத்தகத்துல குறிச்சு கொடுங்க இப்படிதான் கேக்குறீங்க. அதனால வேற வழி இல்லை, அங்கங்க நாம போய் மார்க் பண்ண வேண்டியிருக்கு. எந்தெந்த பக்கங்கள்ல இதற்கான விடை இருக்குன்னா நூற்றி ஒன்பதுல இருக்கு, நூற்றி பன்னிரெண்டுல இருக்கு, நூற்றி பதினான்குல இருக்கு. நூற்றி எட்டாவது பக்கத்துல மறுமலர்ச்சிங்கிற தலைப்பு இருக்கு. அங்கிருந்து நாம எழுத வேண்டாம், நூற்றி ஒன்பதுக்கு வாங்க. நூற்றி ஒன்பதுல மூன்றாவது வரியிலிருந்து இதற்கான விடையை நாம எழுதணும். இத்தாலியில் கிரேக்க செவ்வியல் இலக்கியங்களை கற்பித்த இப்படி ஆரம்பமாகுதா, அங்கிருந்து அந்த பத்தி முடிய முதல்ல எழுதிடணும். மறுமலர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு எழுதணும். அடுத்தது என்ன கேட்டிருக்காங்கன்னா மத சீர்திருத்தம்னு கேட்டிருக்காங்க இல்லையா? நூற்றி பன்னிரெண்டாவது பக்கத்துக்கு வரணும். இங்க மார்ட்டின் லூதர்னு ஒரு தலைப்பு இருக்கா, அவர் படம் போடப்பட்டிருக்கு இல்லையா? அந்த பத்தியில இருபதாவது வரிக்கு வந்தீங்கன்னா
தொண்ணூற்றி ஐந்துன்னு ஆரம்பமாகுதா? அதுக்கு முன்னாடி நீங்க மார்ட்டின் லூதர்னு போட்டுக்கோங்க. மார்ட்டின் லூதர் தொண்ணூற்றி ஐந்து குறிப்புகளை பட்டியலிட்டு விட்டன்பர்க் தேவாலயத்தின் கதவு மீது ஒட்டினார். அவர் எழுப்பிய அந்த தொண்ணூற்றி ஐந்து கேள்விகளும் புகழ்பெற்ற தொன்னூற்றி ஐந்து கொள்கைகளாக பிரபலமாயின. வெகு விரைவில் அவை அச்சிடப்பட்டு பரவலாக சுற்றுக்கு விடப்பட்டன. இந்த இடத்துல மத சீர்திருத்தத்துல அச்சு இயந்திரத்தின் பங்கு உங்களுக்கு புரியுதுங்களா? இதுதான் அவங்க கேக்குறாங்க. மத சீர்திருத்தத்தில் அச்சு இயந்திரத்தோட தாக்கம் என்னங்கிறது தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு இந்த ஐந்து வரிகளை நீங்க எழுதலாம். இப்போ மத சீர்திருத்தம் முடிஞ்சிடுச்சு. அடுத்தது புவியியல் சார்ந்த கண்டுபிடிப்புகளின் மீது அச்சு இயந்திரம் என்ன தாக்கத்தை உண்டாக்குச்சின்னு எழுதணும். அதுக்கு வந்து நூற்றி பதினான்காவது பக்கத்துக்கு வரணும். மேல இருந்து பாத்தீங்கன்னா அந்த நான்காவது பத்திக்கு வரணும். எப்படி ஆரம்பமாகுது? பதினான்காம் நூற்றாண்டின் தாலமியின் ஜியாகிரபி என்ற நூலின் ஒரு பிரதி பைசாண்டியன் பேரரசிலிருந்து மேற்குலகிற்கு கொண்டு வரப்பட்ட போது ஓர் புத்தார்வம் ஏற்பட்டது. பதினான்காம் நூற்றாண்டின் மையப்பகுதி வாக்கில் அச்சு இயந்திரத்தின் கண்டுபிடிப்பினால் பல பிரதிகளை அச்சிடும் நிலை உருவானதுடன் அவை பரந்த அளவில் சுற்றுக்கும் விடப்பட்டன. அது கடல் வழி பாதைகள் பற்றிய அறிவை மிகப்பெரிய அளவுக்கு அதிகரிக்க செய்தது. இந்த இடத்துலயும் அச்சு இயந்திரம் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. சரிங்களா? மூன்று பக்கங்கள்ல இதற்கான விடை குறிச்சு கொடுத்துருக்கோம், பாத்துக்கோங்க. நீங்க சிம்பிளா யோசிக்கணும்னா மறுமலர்ச்சிங்கிற தலைப்பு கீழே போய் ஆன்சர் எங்க இருக்குன்னு பார்க்கணும். மத சீர்திருத்தம்ங்கிற தலைப்பு கீழே போய் நீங்க ஆன்சர் எங்க இருக்குன்னு பார்க்கணும். அடுத்தது புவியியல் சார்ந்த கண்டுபிடிப்புகள் இந்த தலைப்பும் கீழே எங்க இருக்குன்னு பார்க்கணும். இது மூன்றையும் வரிசைப்படுத்தி எழுதிட்டீங்கன்னா விடை முடிந்தது. கேள்விக்கான விடை கொஞ்சம் பெருசா தான் வரும். ஏன்னா மூன்று தலைப்புகள் இடம்பெறுது இல்லையா? அந்தந்த தலைப்பும் கீழே போய் அதற்குரிய விளக்கத்தை கொடுக்கணும், கொஞ்சம் பெருசா தான் வரும். அடுத்தது இரண்டாவது கேள்வி, மறுமலர்ச்சியின் விளைவுகள் பற்றி ஒரு சிறு குறிப்பு வரைக. நூற்றி பதினோராவது பக்கத்துக்கு வரணும். இங்க மறுமலர்ச்சியின் விளைவுகள்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பின் கீழே ரெண்டு மூணு பத்திகள் இருக்கு. எல்லாம் எழுத வேண்டாம், அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் எழுதினா போதும். இப்ப முதல் பத்தியில மூன்றாவது வரியிலிருந்து இதற்கான விடையை நாம ஆரம்பிக்கலாம். அதனுடைய அப்படின்னு ஆரம்பமாகுது இல்லையா? அப்படி வேண்டாம், மறுமலர்ச்சியின் இப்படி போட்டுக்கோங்க. மறுமலர்ச்சியின் மிக முக்கியத்துவம் வாய்ந்த பங்களிப்பு என்பது மனிதநேயம் என்ற கருத்தாகும். தனிநபர் வாதம், மதசார்பற்ற தன்மை, தேசியவாதம் ஆகியவற்றை நோக்கிய ஒரு திட்டவட்டமான நகர்வை அது அடையாளப்படுத்தியது. இந்த பாயிண்ட் எழுதுங்க. அடுத்த பத்தியில மூன்றாவது வரியிலிருந்து எழுதுங்க. வட்டார மொழிகளின் வளர்ச்சியை செழுமைப்படுத்தியது, தேசிய அரசுகளின் எழுச்சிக்கு அறிவார்ந்த ஓர் அடித்தளத்தை வழங்கியது. இதை எழுதுங்க. அடுத்தது மூணாவது பத்திக்கு வாங்க. முதல் மூன்று வரியை எழுதணும். திருச்சபையின் உலகியல் ரீதியான ஊழல் மலிந்த நடைமுறைகளை விமர்சிப்பதில் மறுமலர்ச்சி ஒரு தொடக்கத்தை ஏற்படுத்தியது. இதை எழுதுங்க. அடுத்த பத்திக்கு வாங்க. அடுத்த பத்தியில ரெண்டாவது வரி பாருங்க. புதிய நிலவழி பாதைகளின் கண்டுபிடிப்பிலும் உலக வரைபடத்தை மாற்றி அமைப்பதிலும் ஒரு முக்கிய பங்கு வகித்தது. சாகசங்களுக்கான உத்வேகமும் அறிவுக்கான தாகமும் பெருங்கடல்களினுள் நெடிய கடற்பயணங்களை மேற்கொள்வதற்கு உந்துதலாக அமைந்தன. இது வரைக்கும் எழுதுங்க. சரிங்களா? நான்கு பத்தியிலுமே கொஞ்சம் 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 எடுத்து எழுதணும்.
அடுத்தது மூன்றாவது கேள்வி, கத்தோலிக்க திருச்சபை மீது மார்ட்டின் லூதர் கொண்டிருந்த மாற்று கருத்துக்களை விவரி. நூற்றி பன்னிரெண்டாவது பக்கத்துக்கு வாங்க. மார்ட்டின் லூதர்ன்ற தலைப்பின் கீழே ஒரு பத்தி இருக்கு இல்லையா பெருசா, அது வேண்டாம், அதை விட்டுடுங்க. அதுக்கடுத்து மேல இருந்து பாருங்க, ரெண்டாவது பத்தி இருக்கு பாருங்க, திருச்சபையுடன் தனக்குள்ள கருத்து வேறுபாடுகளை இப்படி ஆரம்பமாகுது இல்லையா, அந்த பத்தியில மூன்றாவது வரியிலிருந்து இதற்கான விடையை ஆரம்பிக்கணும். சடங்குகளும் பாவ மன்னிப்பு நடைமுறைகளும் ஆன்ம விடுதலைக்கு இட்டு செல்லும் என்ற நம்பிக்கையை அவர் நிராகரித்தார். இது ஒரு மாற்று கருத்து. அடுத்தது அதே பத்தியில ஒரு ரெண்டு மூணு வரிக்கு கீழே இறங்கி வாங்க. மக்களுடைய தெய்வீகமான பற்றுறுதியினால் மட்டுமே கடவுளின் கருணை மனிதர்களுக்கு அருளப்படுமே அல்லாமல் அவர்களுடைய செயல்களினால் அல்ல. இதுவும் மார்ட்டின் லூதருடைய கருத்து தான். இதை எழுதுங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. மேலும் பைபிள் அனைத்து மக்களாலும் படிக்கப்பட்டு விவாதிக்கப்படக்கூடியதே அல்லாமல் திருச்சபையினால் மட்டுமே வாசித்து விளக்கமளிக்கக்கூடிய ஒன்றல்ல. கடவுளுக்கும் ஒரு தனிநபருக்கும் இடையே திருச்சபை ஓர் இணைப்பு பாலம் என்பதையும் லூதர் நிராகரித்தார். இது வரைக்கும் எழுதுங்க. இதெல்லாம் வந்து கத்தோலிக்க திருச்சபை மீது மார்ட்டின் லூதர் கொண்டிருந்த மாற்று கருத்துக்கள். சரிங்களா? அடுத்தது நான்காவது கேள்வி, மத எதிர் சீர்திருத்தம் பற்றி ஒரு குறிப்பு வரைக. நூற்றி பதிமூன்றாவது பக்கத்துல எதிர் மத சீர்திருத்தம்னு ஒரு தலைப்பு இருக்கு பாருங்க. அதை தான் அவங்க மத எதிர் சீர்திருத்தம்னு கொடுத்துருக்காங்க. அது அந்த தலைப்பின் கீழே இருக்கிற முழு பத்தியையுமே இதற்கான விடையாக எழுதணும். எப்படி ஆரம்பமாகுதுன்னா, புராட்டஸ்டன்ட் சீர்திருத்த இயக்கம் கத்தோலிக்க திருச்சபைக்கு ஓர் அச்சுறுத்தலாக விளங்கியது. இப்படி ஆரம்பமாகுதா? இங்க ஆரம்பிச்சு அந்த பத்தியை முடிக்கணும். எப்படி முடிக்கணும்? கத்தோலிக்க திருச்சபைக்குள்ளேயே மேற்கொள்ளப்பட்ட இந்த சீர்திருத்தம் எதிர் மத சீர்திருத்தம் என்று அறியப்பட்டது. இது வரைக்கும் எழுதணும். சரிங்களா? அடுத்தது ஐந்தாவது கேள்வி, கொலம்பிய பரிமாற்றம் என்றால் என்ன? நூற்றி பதினாறாவது பக்கத்துக்கு வாங்க. இங்க கலர்ஃபுல்லா ஒரு பாக்ஸ்ல கொடுத்திருக்காங்க பாருங்க. அமெரிக்க நாடுகளுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையே அல்லது புதிய உலகிற்கும் பழைய உலகிற்கும் இடையே தாவரங்கள், விலங்குகள், தொழில்நுட்பம், பண்பாடு மற்றும் வினோத நோய்கள் ஆகியவற்றின் இடம்பெயர்வுக்கு ஐரோப்பிய காலனி ஆதிக்க சக்திகள் அமெரிக்காவை வெற்றி கொண்டதே காரணமாகும். இது கொலம்பிய பரிமாற்றம் என்று அறியப்படுகிறது. இதை எடுத்து எழுதுங்க. அடுத்தது கீழ்கண்ட வினாக்களுக்கு விரிவாக விடையளி. முதல் கேள்வி, மறுமலர்ச்சி, மத சீர்திருத்தம் மற்றும் புவியியல் சார் கண்டுபிடிப்புகள் எவ்வாறு நவீன யுகத்தின் வருகையை பறைசாற்றின? விவாதி. இப்பவும் நாம கேட்கப்பட்ட ஒவ்வொரு தலைப்புக்கும் போகணும். எந்தெந்த தலைப்பு? மறுமலர்ச்சி எங்க இருக்குன்னு பார்க்கணும், மத சீர்திருத்தம் எங்க இருக்குன்னு பார்க்கணும், அடுத்தது புவியியல் சார் கண்டுபிடிப்புகள் இங்கேயும் வரணும். இதற்கான விடை அங்கங்க இருக்கும், அப்படியே சொல்லிக்கிட்டே வரேன், நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. முதல்ல நூற்றி எட்டாவது பக்கத்துக்கு வாங்க. மறுமலர்ச்சின்னு ஒரு தலைப்பு இருக்கா, அங்கேயே ஆரம்பிக்கணும் இதற்கான விடையை. எங்கிருந்து எங்க வரைக்கும்னா முதல்ல ஆரம்பிக்குது பாருங்க, கான்ஸ்டான்டினோபிளில் இருந்து இத்தாலிய நகரத்திற்கு வந்து சேர்ந்திருந்த கல்வியாளர்கள், இப்படி ஆரம்பமாகுதா? அங்க ஆரம்பிங்க. ஆரம்பிச்சு அதே பத்தியில கீழே கடைசி வரைக்கும் முன்னாடி முடிக்கணும். எப்படி முடிக்கணும்? இந்த பண்பாட்டு புது வசந்தம் மறுமலர்ச்சி என அறியப்பட்டுள்ளது. இது வரைக்கும் எழுதுங்க.
இதுக்கப்புறமா நூற்றி பதினோராவது பக்கத்துக்கு வரணும். அங்க மேல பாத்தீங்கன்னா மத சீர்திருத்த இயக்கம்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கும் கீழே இருக்கிற ஒரு நான்கு வரிகளை எழுதணும். எதுல இருந்து எது வரைக்கும்னா, இடைக்காலங்களில் ரோமன் கத்தோலிக்க திருச்சபை ஒரு வலிமை நிறைந்த நிறுவனமாயிருந்தது. ஆன்மீக ரீதியாகவும் உலகியல் ரீதியாகவும் திருச்சபை அதிகாரங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தது. இப்படி இருக்கா? இந்த நான்கு வரியை எழுதுங்க. எழுதிட்டு அடுத்தது நூற்றி பன்னிரெண்டாவது பக்கத்துக்கு வரணும். அங்க மார்ட்டின் லூதர் படம் தரப்பட்டிருக்கு இல்லையா, அந்த பத்தியில பதிமூணாவது வரியிலிருந்து வாங்களேன். ஜோஹன் ஹெட்சல் என்ற திருச்சபை ஊழியர் ஒருவர் திருச்சபை பதவிகளை ஏலத்தில் எடுப்பதற்கும் பாவ மன்னிப்பு சீட்டுகளை விற்பனை செய்வதற்காகவும் விட்டன்பர்க்கிற்கு வந்திருந்தார். மார்ட்டின் லூதர் மேற்கண்ட விற்பனைகளையும் திருச்சபையின் ஏனைய ஊழல்களையும் எதிர்த்து ஒரு பிரசுரத்தை எழுதினார். இது வரைக்கும் எழுதுங்க. எழுதிட்டு அதுக்கப்புறமா அதே பக்கத்துல இந்த பக்கம் பாருங்க, ஏனைய புராட்டஸ்டன்ட் சீர்திருத்த இயக்கங்கள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அந்த தலைப்பின் கீழே இருக்கிற அந்த ஒரு பத்தியை எழுதணும். மார்ட்டின் லூதரின் சீர்திருத்தம் ஏனைய புராட்டஸ்டன்ட் சீர்திருத்தங்களுக்கு கதவுகளை திறந்துவிட்டது. லூதரின் சீர்திருத்தத்திற்கான அதே காரணங்களால் உத்வேகம் பெற்றவைதான் எனினும் அவற்றின் கொள்கை கோட்பாடுகள் சார்ந்த அணுகுமுறையில் அவை வேறுபாடுகளை காட்டுவனவாய் இருந்தன. இந்த பத்தியை எழுதுங்க. எழுதிட்டு நூற்றி பதிமூன்றாவது பக்கத்துக்கு வாங்க. அடுத்த தலைப்புக்கு போகலாம். அடுத்த தலைப்பு எதுன்னா புவியியல் சார் கண்டுபிடிப்புகள் தான் இல்லையா. கடைசி பத்தியை பாருங்க, புவியியல் சார்ந்த கண்டுபிடிப்புகள்னு இருக்கா, கீழே காரணங்கள் இருக்கு இல்லையா, அங்கிருந்தே ஆரம்பிக்கணும். என்ன தரப்பட்டிருக்கு? போர்ச்சுகலை சேர்ந்த இளவரசர் ஹென்றி என்ற கடலோடி நீண்ட நெடுந்தூர கடற்பயணங்களுக்கான அடித்தளத்தை உருவாக்கினார். அடுத்த பக்கத்துக்கு வரணும். மாலுமிகளுக்கு பயிற்சி அளிப்பதற்காக ஒரு கடற்பயண பள்ளியை அவர் நிறுவியிருந்தார். இதை எழுதுங்க. அதுக்கப்புறமா அடுத்த பத்திக்கு வரணும். நெடுந்தொலைவு கடற்பயணத்துக்கான ஆர்வத்துடிப்பு இப்படி ஆரம்பமாகுது இல்லையா, அங்க ஆரம்பிச்சு ஏழாவது பத்தியில முடிக்கணும். எப்படி முடியுதுன்னா, அதோடு மார்க்கோ போலோ, இபின் பதூதா போன்றவர்களின் பயண குறிப்புகளும் ஆர்வத்தை தூண்டிவிட்டன. இது வரைக்கும் எழுதுங்க. எழுதிட்டு அடுத்த பத்தி வேணாம், அதுக்கு அடுத்த பத்தியை திரும்பவும் எழுதணும். அதாவது ஏற்கனவே சுருக்கமான விடையளிக்கு நாம இதை எழுதியிருக்கோம், ஞாபகம் இருக்கா? பதினான்காம் நூற்றாண்டில் தாலமியின் ஜியாகிரபி இப்படி ஆரம்பமாகுது இல்லையா, அந்த பத்தியை எழுதணும். எழுதிட்டு இதற்கான விடையை நாம இத்தோட முடிச்சுக்கலாம், சரிங்களா? அடுத்தது இரண்டாவது கேள்வி, கடைசி கேள்வி, புவியியல் சார் கண்டுபிடிப்புகளின் விளைவுகள் குறித்து ஆராய்க. நூற்றி பதினாறாவது பக்கத்துக்கு வாங்க. புவியியல் சார் கண்டுபிடிப்புகளின் தாக்கம்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அங்கிருந்து ஆரம்பிக்கணும். கீழேயே உலகை பற்றிய ஐரோப்பிய புரிதலை புவியியல் சார்ந்த கண்டுபிடிப்புகள் மாற்றியமைத்தன இப்படி ஆரம்பமாகுதா, அங்க ஆரம்பிச்சு இங்க கொஞ்சம் மேல போகணும். இத்தாலிய நகர அரசுகளிலிருந்து ஸ்பெயின் மற்றும் போர்ச்சுகல் ஆகிய இரு அரசுகளுக்கு இடம்பெயர்ந்தது. இது வரைக்கும் எழுதுங்க. எழுதிட்டு அதுக்கப்புறமா அடுத்த பத்தி எப்படி ஆரம்பமாகுது? மக்காச்சோளம், உருளைக்கிழங்கு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இப்படி ஆரம்பமாகுது இல்லையா, அங்க ஆரம்பிச்சு அதே பத்தியில பாதியில முடிக்கணும். எது வரைக்கும்னா, சின்னம்மை, அம்மை, தட்டம்மை, மலேரியா, விஷக்காய்ச்சல் ஆகியவற்றையும் கூட ஐரோப்பா ஏற்றுமதி செய்தது. இப்படி இருக்கு இல்லையா? இது வரைக்கும் எழுதுங்க. எழுதிட்டு அதுக்கப்புறமா அடுத்த பத்திக்கு வரணும். கரும்பின் அறிமுகம் தென் அமெரிக்காவிலும் கரிபியன் தீவுகளிலும் இப்படி ஆரம்பமாகுது இல்லையா? அங்க ஆரம்பிச்சு அதே பத்தியில கீழே முடிச்சிடுங்க. இது வரைக்கும்னா ஆப்பிரிக்காவிலிருந்து அடிமைகளை இறக்குமதி செய்ய வேண்டி நேர்ந்தது. இதை எழுதுங்க. எழுதிட்டு அடுத்த பக்கத்துக்கு வரணும். அதாவது நூற்றி பதினேழாவது பக்கத்துக்கு வரணும். அடிமைகளை ஏற்றி செல்லுதல்னு ஒரு படம் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதுக்கு கீழே ஒரு குட்டி பேராகிராஃப் இருக்கு பாருங்க, அதை எழுதணும். புவியியல் சார்ந்த கண்டுபிடிப்புகள் வணிக புரட்சிக்கு இட்டு சென்றன, இப்படி ஆரம்பமாகுதா? இதை எழுதணும். எழுதிட்டு அதுக்கப்புறமா மேல போங்க. மேல போனீங்கன்னா புவியியல் சார்ந்த கண்டுபிடிப்புகளின் விளைவாக பதினேழாம் நூற்றாண்டு பல்வேறு கிழக்கிந்திய நிறுவனங்களின் உருவாக்கத்தை கண்டது. ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி, டச்சு கிழக்கிந்திய கம்பெனி மற்றும் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி போன்றவை அத்தகைய நிறுவனங்களாகும். இதோட முடிக்கணும், சரிங்களா? மாணவர்களே, இன்று நாம் நவீன யுகத்தின் தொடக்கம் பாடத்தில் கேட்கப்பட்ட பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.